ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி நாங்கள் வந்து மார்க்கெட் போனோம். எங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து பக்கத்தில் இருக்க பெருந்துறை தான். நாங்கள் பெருந்துறை மார்க்கெட் இன்றைக்கி போயிருந்தோம். மார்க்கெட்டில் என்னென்னலாம் காய் வாங்கினேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன விலை, என்னென்ன எப்படியெல்லாம் வச்சு விற்கிறாங்க, இந்த பொருளுக்கு இந்த விலை தான் தகுந்தபடி அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. அதில் நான் என்னென்ன வாங்கினேன், என்னென்ன வாங்கலை அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு தான் நான் காய் வாங்கியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். பச்சை மிளகாய் 20 ரூபாய்க்கு வாங்கினேன். சின்ன வெங்காயம் வந்து அரை கிலோ 60 ரூபா. இது வந்து பெரிய வெங்காயம் வந்து 1 கிலோ வந்து இது 60 ரூபா. இதை காட்டி வந்து சின்ன இவ்வளோதான் சைஸு, அது வந்து 40 ரூபா. கேரட் வந்து 30 ரூபா. பீன்ஸு 30 ரூபா. பாவக்காய் 30 ரூபா. இதெல்லாம் கால் கால் கிலோ. உருளைக்கிழங்கு வந்து 1 கிலோ 40 ரூபா. வாழைக்காய் 3 வாழைக்காய் 20 ரூபா. இஞ்சி வந்து இந்த இஞ்சி வந்து 50 ரூபா. தக்காளி 1 கிலோ வந்து 20 ரூபா. அவ்வளோதான். இதெல்லாம் என்னென்ன விலை, எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் மார்க்கெட்டில் என்ன விலை, வெங்காயம் என்ன விலை, இதெல்லாம் என்ன விலைன்னு சொல்லிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சந்தைக்கெல்லாம் போவேன். இது வரைக்கும் நான் போனதில்லை. எங்கள் அம்மா தான் எங்களுக்கு வாங்கிட்டு வந்து தருவாங்க. நான் சந்தைக்கு போய் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் நான் போனேன். ஆனால் இதுவே ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி. உங்கள் ஊரில் என்ன விலை விற்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறோம். நான் எப்படி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன், எப்படி நான் வச்சுருக்கேன்னு சொல்லிவிட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். Thank you friends, bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு மினி விலாகில் சந்திக்கலாம். பாய்.